அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம். அதுல வந்து இப்படிதான் தொங்கிட்டு அலைவாங்க.
ஒரு பாலைவனத்துக்கு நம்மளை கூட்டு போகிறாப்புல.
ஏற்கனவே நிறைய இடத்துல காட்டியிருக்கேன் நான் உங்களுக்கு, அதனால இறங்கல. மலேசியா போனாலும் சவப்பாயிரம் ரூபா போல இருக்கு. நானும் மலேசியாவில் போய் ஒரு 6 மாசம் உட்காந்துட்டு வந்துட்டேன்.
ரொம்ப ஆமாம் ஆமாம், ரொம்ப அருமையாக இருக்குது.
பார்த்துட்டு மலைச்சு போய் நிக்கிறீங்களா?
எங்கே இருக்கீங்கண்ணா?
நான் இங்கே இருக்கிறேன் மகனே. கவட்ட காலை போட்டுக்கிடுங்க. ரயில் ஓட்டுமா? ரயில் ஓட்டுமா? ஒரு கால் அப்படி வைக்கணும், கீழே ஒரு ஜம்ப்பு முடிஞ்சிச்சு.
என்ன பேண்ட்டு கிழிஞ்சிருச்சு, பேண்ட்டு கிழிஞ்சிருச்சு.
ஏ பேண்ட் கிழிஞ்சிச்சா?
மண் வெயில் வந்து இப்போ வெயில் காலம் இல்லை, மழை காலம், அதனால் கொஞ்சம் தொட முடியுது.
கொஞ்சம் மழை காலம் நல்லா. ஓ ஆமாம், சூடு இருக்காது.
ஆனால் மண் எல்லாம் தனித்தனியாக.
புரியுதா? மனித எச்சங்கள்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ
அது எப்படி தெரியுமா, வர்ற வழியெல்லாம் பாட்டில் உடஞ்சி கிடந்துச்சு.
ஆமாம். Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders. சூப்பரான புது காருக்குள்ள இருந்திருக்கானப்பா. மாசம் மாசம் ஒரு கார் வாங்குவானேன்னு நினச்சிக்கிடாதீங்க. என் கார் இல்லைங்க, நம்ம அஸ்ரப் பாய் காரு. பாய் எப்படி இருக்கிய?
ஆ எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம் அண்ணனை. அதுவும் மலேசியாவில் உள்ளவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம்.
ம்.
நம்ம சாயல்குடி பக்கத்து ஊர் தாங்க. இவ்வளோ நாளாக தெரியாமல் இருந்திருக்கு நிறைய.
பரமக்குடி.
பரமக்குடி, சாரி பரமக்குடி, சாயல்குடி அதுக்கும் பக்கத்தில்.
ஆ. ம். ஆமாம்.
சரி சரி, அது வந்து நம்ம ஊருக்கு வந்திருந்தாப்புல காயல்பட்டினத்துக்கு, அதனால பிடிச்சிட்டோம்.
ம். <laughs>
எப்படியோ பிடிச்சிட்டோம், யார் மூலமாவோ பிடிச்சிட்டோம். ரொம்ப மகிழ்ச்சி எங்கள் ஊருக்கு வந்ததுக்கு.
ஓகே. நல்லது.
காயல்பட்டினத்தில் நேற்று வந்தாப்புல பீச்சு கீச்சு எல்லாம் சுற்றி காட்டியாச்சு.
ம்.
இப்போ அண்ணன் கூட சேர்ந்து ஒரு இன்டீரியரான இடம், அதுவும் நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒரு ஸ்பெஷலான இடம். நிறைய பேருக்கு நம்ம விழாக்கு பக்கத்துல இருக்கவங்களுக்கு தெரியும்.
நம்ம ஒரு பாலைவனத்துக்கு நம்மளை கூட்டு போகிறாப்புல.
ஆமாம்
அங்கே போய் நம்ம வந்து பாலைவனம் எப்படி இருக்குது, அதுவும் நம்ம tamilnadu டில் உள்ள பாலைவனம் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
ஆமாம், பார்க்க போகிறோம், வாங்க போகலாம்.
ஓகே.
இப்போ இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குது அந்த இடம். அந்த இடம் போகிறதுக்குள்ள நம்ம நிறைய பேசிடுவோம். ஏன்னா நான் போன நேற்று வந்து அண்ணனும் நானும் பேச முடியாமல் ஓட்டிகிட்டு இருந்தோம்.
ஆமாம்
ஆமாம், வந்துட்டு ஒன்றுமே சரியாக பேச முடியல. வீடியோ மட்டும் எடுத்துட்டு டைமிங் முடிஞ்சு போச்சு.
ஆமாம்.
நைட்டு போய் அவங்கள ரூம் வந்து போய் ஸ்டே பண்ணிட்டாப்ல.
இப்போ வந்து
இன்னைக்கு அவங்க கூட நிறைய பேசிட்டு மலேசியா பற்றி நிறைய கேட்கணும். ஏன்னா மலேசியா தான் எனக்கும் ரொம்ப பிடிச்ச இடம்.
ஆ. ம்.
அவர் நிறைய வீடியோ போட்டிருக்காப்புல, நிறைய கலாச்சார பதிவு பண்ணியிருக்காப்புல.
ஆமாம்.
இதெல்லாம் நான் எங்கடா போய் நான் மலேசியா போக பார்க்கலையே, உங்களுக்கு மட்டும் எப்படி கண்ணில் மாட்டுச்சு அப்படின்னு கேட்கணும் பார்த்துடுங்க.
ம். அது மலேசியாவில் வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து போய் வேலை பார்த்தது இருந்தது.
ஏ
அப்பாலாம் இங்கே தான் கடை வச்சுருக்காங்க.
ஓ ஓ
அதனால வந்து நமக்கு அது கொஞ்சம் நல்லா பழக்கமான நாடு.
ம்.
அதனால நிறைய இடங்கள் வந்து.
ஆனால் நீங்கள் பார்த்தாலே மலேசியாக்காரமாக தானே இருக்கியே.
அப்படியா?
நம்ம சவப்பா மலேசியா போனாலும் சவப்பாயிரம் ரூபா போல இருக்கு.
ஆ, சரி. <laughs>
நானும் மலேசியாவில் போய் ஒரு 6 மாதம் உட்காந்துட்டு வந்துட்டா கொஞ்சம் சவப்பாயிரம்னு நினைக்கேன். ஆயிரம் ரூபா நானே ஆயிரல என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா. அதெல்லாம் ஆயிடலாம் ஆயிடலாம் ஆயிடலாம். அங்கே உள்ள தண்ணி அந்த மாதிரி.
ஓ, அங்கே உள்ள தண்ணி சில்வர் தண்ணி.
ஆமாம்.
ஆமாம், சில்வர் தண்ணி சில்வராக மாற்றிடுது வந்துடுங்க.
ஆ கரெக்டு.
சரியான இது.
ம்.
இது வந்து நாங்கள் கூட்டு போகிற இடம் வந்து அண்ணன் காரில் போகிறக்குண்டான இடமா தான் இருக்கும். ரொம்ப மட்டமான இடம்லாம் இருக்காது.
ம்.
அதனால பாய் பார்த்துக்கிடுவோம். சரியா? நல்லா சீனிக்கான இடம்னே, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
அதாவது நம்ம ஊர்ல நம்ம நாட்டிலேயே பார்க்கக்கூடிய இடங்கள் ரொம்ப நல்ல இடங்கள்லாம் நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு.
அதாவது என்ன சொல்றதுன்னா, அதெல்லாம் வந்து நம்ம ஒரு சூப்பரா மெயின்டைன் பண்ணா அழகா வந்து வெளிநாட்டுல இருந்து தான் வந்து பார்ப்பாங்க.
ஆமா,
ஏன்னா நம்மளுடைய மதிப்பு நம்ம நாட்டு மக்கள் வந்து இன்னும் மேல கொண்டு வரணும்.
தெரியல தெரியல.
ஆமா, தெரியல, அது நமக்கு சாதாரணமா இருக்கும். ஆனா வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அது பிரம்மாண்டமா இருக்கும்.
ஆமா, ஏன்னா நானும் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கும் போது அங்க உள்ள இயற்கையெல்லாம் பார்க்கும்போது நல்லா பயன்படுத்தி வச்சிருக்கிறாங்க.
ம்.
சாதாரண நம்மளது மாதிரி இருக்காது. நான் சொல்லுவேன்ல உங்களுக்கு,
ம். ம்.
நமக்கு வந்து வியூ பாயிண்ட்னு ஒரு விஷயங்கிறது அங்க கிடையாது.
அதான்.
எல்லாமே வியூ பாயிண்ட் தான்.
ஆமா.
ஆனா இங்க வந்து ஒரு சில ஐட்டங்களை மட்டும் வியூ பாயிண்ட்னு வச்சு மக்களுக்கு ஒரே ஒரு டூரிஸ்ட் முழுக்கவே ஒரே இடத்துல கொண்டு குமிச்சிடுறது.
அதேதான் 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 அதேதான்.
அது நடக்குது இங்க. ஆனா நல்ல நல்ல இடத்தெல்லாம் விட்டுறது. இப்போ நாங்க போறதும் அவ்வளோ ஒரு சூப்பரான இடம். இதை கண்டிப்பா டெவலப் பண்ணணும். மக்களை, டூரிஸ்ட் வனத்துறை அதுக்கு அனுமதிக்கணும்.
ம்.
வனத்துறை கட்டுப்பாட்டிலே வச்சு டெவலப் பண்ணலாம்.
மைண்ட் செட் மாறணும் நம்ம மக்களுக்கு, வேற ஒன்றும் கிடையாது.
மைண்ட் செட் மாறணும்.
மைண்ட் செட்டு.
போற இடத்துல குப்பை போடாம சேஃபா அந்த இடத்த வந்து அசிங்கப்படுத்தாம நம்ம வந்து போகும்போது எவ்வளவு இயற்கையா தெரியுதோ அதே இயற்கையை மக்களும் வச்சுக்கிடணும்.
ம். மைண்ட் செட்டு நம்ம மக்கள் வந்து நம்ம அந்த ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. அது வெளியில போயிட்டு வந்தா நம்ம கொஞ்சம் தெரியும்.
தெரியும் இந்த வட்ட. அதுக்கு தான் வீடியோ பார்த்தாவது நீங்க மாறுங்கன்னு நாங்க சொல்றோம்.
எப்படி போறது?
நேரா நேரா இல்ல இல்ல நேர் ஸ்ட்ரைட்.
இந்த பஸ் பின்னாடி போவா நேரம்.
அவங்க தூத்துக்குடி போயிருவாங்க, நம்ம வந்து வேற ஊரு குடி ஏதாவது போவோம்.
ம். சரி.
ஓகே கைஸ், இங்க வந்திருக்க இடம் பாருங்க. ஏற்கனவே நிறைய இடத்துல காட்டியிருக்கேன் நான் உங்களுக்கு. அதனால இறங்கல. அண்ணனும் கொஞ்சம் வெயில கஷ்டப்படுத்தக்கூடாது பத்திலா, அதனால இறங்காம. அண்ணே நல்லா இருக்கா இடம்? சூப்பரா இருக்கா?
சூப்பராக இருக்கு, அருமையா இருக்குங்க. பச்சை பசுமையான ரெண்டு பக்கமும் தண்ணி, செம்ம வேற லெவல்.
வேற லெவலில் இருக்குன்னு.
நல்லா இருக்கு.
ஸோ இந்த இடத்துல இருந்து நேரா போனோம்னா பாலைவனம் போலாமா?
ம். போலாம்.
இவ்வளோ அழகான ஒரு இடம் பாருங்க. இந்த தண்ணி வந்த உடனே நம்மளுடைய அருஞ்சுனை காத்த ஐயனார் கோயிலில் உள்ள இடம். எங்கள் ஊர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு அழகான இடம் பாருங்க. பாய் என்ன சொல்கிறேன்னு கேட்போம். ஐயா பார்த்துட்டு மலைச்சு போய் நிற்கிறீங்களா?
ரொம்ப ஆமாம் ஆமாம், ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது ஒரு சினிமா படங்களில் தான் இந்த மாதிரி நம்ம பார்த்துருப்போம், பழைய படங்கள்ல இளையராஜா மியூசிக்கில் அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு இடம் இது.
ஆமாம் ஆமாம்,
கண்டிப்பாக வந்து பார்க்காத மக்கள்லாம் இங்கே வந்து பாருங்கள்.
அந்த இடத்து. ஆமாம், இங்கே எங்கள் ஊர்லேயே நிறைய பேர் பார்க்காம இருக்காங்க.
அது சரி. ஆ
கேட்டால் ஒரு இந்து கோயில் தானே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்துருவாங்க.
ஆ
ஆனால் இந்த இடத்த பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இதோடைய லொக்கேஷன்.
ம் அதான் அருமையாக இருக்கு.
ஆமாம், இதை பார்த்த உடனே நம்ம சேரனுடைய பொற்காலம் படம் தான் ஞாபகம் வருது.
ஆ ஏதோ
பொற்காலமாக ஏதோ ஒரு படம் வேணுமே, அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம். அதில் வந்து இப்படி தான் தொங்கிட்டு அலைவாங்க.
ரெடியா? ரெடியாண்ணே?
ஆமாம்.
தொங்கிறீங்களா?
ஆ
அந்த விழுந்துடாம ரெடி பார்ப்போம். ஏய் பரவாயில்லையாண்ணே, எப்படிண்ணே?
எப்படி
ஆனால் கை வலிக்குதுண்ணே.
கை வலிக்குதா?
ஆ சரி.
பாடியை ஸ்ட்ரைட் பண்ணிக்கிடுங்க.
ஆ சரியில்லையா?
உங்க ஊஞ்சல் சரியில்லைங்க. எந்த கடையில் வாங்குனீங்க?
ஓ அப்படி வேறையா? ஆ ரெடி.
ரெடி?
1 2. கை வலிக்குதுண்ணே.
இதை பண்ணுங்க, அது கொஞ்சம் பகலமாக இருக்கு.
அப்படியா? இல்லை இல்லை, பிடிக்கிறதுக்கும் ஒரு ஸ்ட்ரென்த்து வேணும்ல.
இதை ட்ரை பண்ணுங்க. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. வந்து அண்ணனால முடியும் முடியும் முடியும். ரெடி?
என்னையவே என்னால் தூக்க முடியலையாண்ணே. அதெல்லாம் சின்ன வயசில் விளாண்டது.
அப்போ இந்த பூமி தாயை நினச்சி பாருங்க.
இல்லைண்ணே தூக்க முடியாது, அவ்வளோதான்.
சூப்பர்ண்ணே, சூப்பர் சூப்பர். இது வரைக்கும் ட்ரை பண்ணீங்களா, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவார்டு உண்டு.
அண்ணே அண்ணே எங்கே போனீங்க? அண்ணே அண்ணே எங்கே இருக்கீங்கண்ணே?
நான் இங்கே இருக்கிறேன் மகனே. எப்படி
என்னண்ணே மேலே ஏறிட்டீங்க?
நல்லா இருந்துச்சுண்ணே. சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு.
ரைட்டு.
நல்லா கிளக்கிளையாக பரப்பி இருக்கு பத்திலா.
ஆமாம்
இது வந்து படத்தில் பார்க்குற ஜோடி ஜோடியாக அலைவாவே. இதில் நமக்கு ஜோடி இல்லை பத்திலா, அதனால ஏறிட்டேன்.
சரி ரைட்டுண்ணே ரைட்டுண்ணே. ஆஹா என்னண்ணே அண்ணே வாய்ப்பு இல்லைண்ணே.
ஏறி வாங்க வாங்க, மேலே வாங்க. ஆமாம், மேலே வாங்க.
அதுவும் செருப்பு காலோட ஏறிக்கிங்களாண்ணே.
செருப்பு காலோடு தான் ஏற முடியும், இல்லைன்னா கால் வலிக்கும்ல.
ஆமாவா? அப்பாடியே.
நல்லா பறந்து விரிஞ்சு ஆலமரங்க. அருமை அருமை. அவ்வளோதான். இன்னொரு கால் வைங்க, முடிஞ்சிடுச்சு. கவட்டை காலை போட்டுக்கிடுங்க. ரயில் ஓட்டுமா? ரயில் ஓட்டுமா?
அதானே
ஆ
சின்ன வயசில் இப்படிலாம் விளாண்டது மக்களே, அதனால தான் ஆலமரத்தை பார்த்தோன்னு ஆசை வந்துருச்சு.
ஆமாம்,
ஆனால் உண்மையிலேயே நம்ம வந்து சிட்டியில் இருந்தோம்னா இதெல்லாம் மறந்துடுவோம். ஏன்னா
உள்ளே மறந்துடும். எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கு பற்றில ஏறும்போது.
நல்லா இருக்குண்ணே. வாழ்க்கையில் மேலே ஏறுறது தான் கஷ்டம், கீழே இறங்குறது ஈஸி.
அதை விட ஈஸி என்ன தெரியுமானே, மேலே இருக்கவங்க தள்ளி விட்டானா சீக்கிரம் கீழே வந்துடலாம்.
அப்படியா?
எனக்கு மேலே எவனும் இல்லை. எப்போ தள்ளிடாதிய, நான் போயிடுறேன். ஒரு கால் இப்படி வைக்கணும், ஒரு கால் அப்படி வைக்கணும், கீழே ஒரு ஜம்ப்பு.
என்ன பேண்ட்டு கிழிஞ்சிருச்சு, பேண்ட்டு கிழிஞ்சிருச்சு.
முடிஞ்சிச்சு. ஏ பேண்ட் கிழிஞ்சிச்சா? ஏனே உண்மையிலே வா?
இல்லை இல்லை இல்லைடா, இல்லை சும்மா சொல்லு.
ஆ இல்லையே, ஓட்டெல்லாம் இல்லை. இது ஜீன்ஸ் பேண்ட் இல்லை, இதை கூட மறந்துட்டுலாம் இருக்கேன் நான். இது கிளியாது.
ஓகே நண்பர்களே, நம்ம சரவண பவனில் சரவண பவனத்தின் பிறப்பிடம் அங்கே வந்து நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். அதாவது சாப்பாடு வாங்கியிருக்கேன், அண்ணன் வந்து ரைஸ் வாங்கியிருக்கேன், Veg rice.
ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருக்கேன்.
என்ன இவ்வளோ இருக்கு?
அதுதானே இவங்க கொண்டு வந்த பழக்கமே இவங்க தானே ஆரம்பம் ஃபஸ்ட்டு. தட்டு நிறைய ஜாமானாக இருக்கும்.
ம்,
மெயின் ஆகிட்டா அதுக்கப்புறம் இதை சாப்பிட்டா தான் வரும்,
அதுக்கப்புறம் தான் சோறு வரும்.
சோறு வரும்.
அண்ணே சோறு கொண்டு வாங்கண்ணே. அப்படியா?
ஆமாம், தமிழந்தாலேயே அந்தரம் போல இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி.
ஓகே. ஓ, இதோட பூரியும் வருது.
ஆமாம், நம்ம கேட்ட சோறு.
ஆ
ஆனால் பாருங்க, ஆல் இந்தியாவே இங்கே இருக்கும்.
சரி.
காய்ஸ், ஃபைனலாக வந்தாச்சு. அஸ்ரப் பாய் கொஞ்சம் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காப்புல. எப்படிண்ணே இருக்கு இடம்?
உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது நம்ம தமிழ்நாட்டின் பாலைவனம். ஆனால் வந்து இது லைட்டாக கொஞ்சம் காடு பாலைவனம் ரெண்டும் கலந்து இருக்குது. ஆனால் அந்த மண் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
மண்ணை கொஞ்சம் தொட்டு பாருங்களேன், சூடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
மண் வெயில் வந்து இப்போ வெயில் காலம் இல்லை, மழை காலம், அதனால் கொஞ்சம் தொட முடியுது.
கொஞ்சம் மழை காலம் நல்லா. ஓ ஆமாம், சூடு இருக்காது.
ஆனால் மண் எல்லாம் தனித்தனியாக நல்லாயிருக்கு, அப்படியே சூப்பராக இருக்குது. உள்ளக்க நோண்ட நோண்ட ஈரப்பதம்.
நீங்கள் போட போட அதில் கருப்பு கலரில் அந்த மண் மாறுது பாருங்க.
ஆமாம் ஆமாம். அதாவது என்னென்னா உள்ளுக்குள்ளே மழை பெஞ்சனால ஈரப்பதம் இருக்குது உள்ளுக்குள்ளே.
ம், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம், சூப்பர். அண்ணே இப்போ எங்கே போகிறோம்ண்ணே?
இருங்கண்ணே, அந்த பக்கத்தில் அந்த வெள்ளை இது வெட்டுறாங்களே அதுக்கு
எவ்வளோ தூரம்ண்ணே?
வாங்கண்ணே. 2 கிலோமீட்டர் தானே.
2 கிலோமீட்டர்.
இவ்வளோ தூரம் வந்துட்டியல்ல, ஒரு 20 கிலோமீட்ரு.
ஆ
இல்லை இல்லை, ஒரு 2 கிலோமீட்டர் வந்துட்டியல்ல, இன்னும் 2 கிலோமீட்டர் தான்.
அண்ணே என்னண்ணே
என்ன வந்துருச்சு வந்துருச்சு. நடங்க நடங்க, வேகமாக எட்டு வச்சு நடங்க.
இருங்கப்பா இருங்க.
ஸோ கைஸ், ஃபைனலாக வந்து கள்ளர் வெட்டு திருவிழா நடக்கிற அந்த பள்ளத்துக்கு வந்துட்டோம். பள்ளத்துக்கு வந்து பாய்கிட்ட காட்டிட்டேன். எப்படி அந்த ஒரு மெய் செலுத்து போயிட்டீங்களா அந்த கதையை கேட்டு?
ஆமாம்மா, நிறைய வரலாறு சிறப்பு மிக்க ஒரு இடம் இது.
ஒவ்வொரு
இங்கே வந்து அந்த கோயில் இருக்குது. அந்த கோயிலை சுற்றி இந்த இடங்களுக்கெல்லாம் வந்து சுற்றி பார்த்தோம். ரொம்ப அருமையாக இருக்குது. அண்ணன் வந்து நிறைய இடங்களை சுற்றி காமிச்சாங்க. நீங்கள் வீடியோவில்
சுற்றி காமிக்கிறதுக்கு என்னென்ன இருக்கு?
இல்லைண்ணே, அதாவது இப்படி சுற்றி காமிக்கிறது தான் சுற்றி காமிக்கிறது அந்த மாதிரி.
மண் மண் மண். ஓ, சுற்றி காமிக்கிறது நல்லா சுற்றி காமிச்சேன். ஆனால் நான் சத்தியமாக நானே ஒரு நிமிஷத்தில் ரூட்டை மறந்துட்டேங்க.
ஆமாம் அண்ணன் நல்லா அந்த அளவுக்கு பெரிய பாலைவனம் அது.
பெரிய நாங்கள் விட்ட இடத்துலேருந்து இவருக்கு வேற ஒரு ஷார்ட் ரூட்டில் கோயிலுக்குள்ளே போகாமல் கூட்டு வரலான்னு கூட்டு வந்தேன். ரூட்டை மறந்துட்டோம். அப்புறம் கடைசியில் ஒரு பாதை மாதிரி ஒரு பைக் வந்து தடம் தெரிஞ்சுது. யாரோ ஒருத்தருக்கு பைக்கோ காரோ ஓட்டியிருக்காங்க. அதை இப்போ தடத்தில் பிடிச்சி வந்துட்டோம்.
ஆமாம், நாங்கள் வந்து ஒரு பெரிய ஆமை வருவார்ல, அவர் வந்து வழி சொல்லுவார்.
அட்வென்ச்சர். ஓ, அப்படி அவர் வழி சொல்லுவார்.
தவளையை நக்கனா வழி.
அந்த மாதிரி மனித தடங்களை பார்த்தே வந்துட்டோம். புரியுதா?
ஆமாம்,
புரியுதா? மனித எச்சங்கள், எச்சங்கள்.
தடங்கள். ஆமாம் ஆமாம். அது எப்படி தெரியுமா, வர்ற வழியெல்லாம் பாட்டில் உடஞ்சி கிடந்துச்சு, சரக்கு பாட்டில்.
ஆமாம், அங்கங்கே ஒரு ஒரு சரக்கு பாட்டிலே ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து சரக்கு அடிச்சு அதை உடச்சி போட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி மிகச்சிறப்பான சேவைகள்லாம் நம்ம இயற்கைக்கு நம்ம மக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், மக்கள் சேவை அதே தான்.
அதை நீங்கள் யாரும் செய்யாதீங்க. நம்ம வீடியோ பார்க்குற நம்ம கேஆர்எஃப்ஓ அஸ்ட்ரோ பிளாக்ஸ் பாயோடைய ஃபாலோவர்ஸோ கண்டிப்பாக அதை செய்யாதீங்க. நம்மளுடைய ஜென்ரேஷனுக்கு இயற்கைக்கு நம்ம இயற்கையாகவே கொடுத்துட்டு போகணும். இப்போ பார்க்குற நம்ம இயற்கையை அடுத்த ஜென்ரேஷனுக்கு இயற்கையாகவே இருக்கட்டும்.
ஆனால் அந்த அப்படி குடிச்சிட்டு உடைக்கிறவங்க நம்ம வீடியோ பார்க்க மாட்டாங்க.
அது உண்மை, அது உண்மை. அவங்களுக்கு வேற வேலை இருக்கு.
அவங்க அவங்க வந்து அவங்க சில்க்கு டான்ஸ் தான் பார்ப்பாங்க.
Super super. So அருமையான இந்த இடம் எனக்கு எப்போ வந்தாலும் எனக்கும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும். கொஞ்சம் தூரமாகி போச்சு, ஒரு 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் ஆகிட்டு எங்கள் ஊர்லேருந்து. இல்லை அது வேற ரொம்ப காடு வழியாக வரணும்ல. சும்மா பக்கத்தில் இருந்துச்சுன்னா இப்போ டெய்லி ஈவினிங் வந்து உட்காந்துக்கிடுவேன். அந்த அளவுக்கு ஒரு அருமையான இடம், சூப்பரான ஒரு இடத்துல நம்ம அஷ்டபாய் கூட வந்தது ரொம்ப மகிழ்ச்சி.